அனைவருக்கும் வணக்கம். ugtrb CV இதெல்லாமே அட்டன் பண்ணவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்கூல் இதெல்லாமே ரீஓப்பன் ஆச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல் இது எல்லாமே 10ஆம் தேதியிலேருந்து ஓப்பனிங் ஆகி நடந்துகிட்ருக்கு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள், சரிங்களா? தற்காலிக ஆசிரியர்கள்னால் எஸ்எம்சி மூலியமாக ஸ்டாஃப் இதெல்லாமே போட்டாங்க. எஸ்எம்சி மூலியமாக பார்த்தீங்கன்னா டெட்டு பாஸ் பண்ண அந்த கேண்டிடேட்டு தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சு யூஜிக்கு இதெல்லாமே போட்டாங்க. அதாவது பிடிசி இதெல்லாமே தற்காலிக ஆசிரியர்களாக போட்டாங்க. அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து அவங்கள வந்து ஸ்கூலுக்கு வந்து வர சொல்லலை. ப்ளஸ் வந்து ஒரு சில சிஓ இதெல்லாமே ஆர்டர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்கள் யாரும் வந்து நியமனம் செய்ய வேண்டாம், ஏற்கனவே ஒர்க் பண்ணவங்க அவங்கள யாரும் பள்ளிக்கு வந்தனது வர சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கிட்டத்தட்ட நமக்கு வந்து தெரியும், எஸ்எம் ஸ்டாஃப் வந்து ஃபில் பண்ணும்போது ஒரு 10,000க்கு மேலே, 10,000 இல்லை 13,000க்கு மேலே வேக்கன்சி இருக்குது. அதனால் நாங்கள் வந்து யூஜி அதாவது பிடி பிஜி இது எல்லாமே டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பிடியாகவும், மாஸ்டர் டிகிரி பிஎட் முடித்தவங்களை நாங்கள் வந்து பிஜியாகவும் நியமனம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு யூஜிடிஆர்பிக்கு சிவி இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில கொஷினுக்கு வந்து ஸ்டாரு, அதுக்கடுத்து ஆப்ஷன் எல்லாமே 3 கொடுத்ததுனால அவங்க வந்து கேஸ் போட்டு அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விடுறதுக்கு தடவை இதெல்லாமே போட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா இவங்களுமே செலக்ட் பண்ணல. அதாவது ஏற்கனவே எஸ்எம் ஸ்டாஃபாக ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க, அவங்களுமே இப்போ வந்து வர சொல்லலை. அதனால் நிறையா பேரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடனடியாக கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த கேஸ் இதெல்லாமே ஃபைனல் சீக்கிரமாக குயிக்காக முடிச்சுட்டு நமக்கு வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டு கவுன்சிலிங் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்குமே கவுன்சிலிங் வந்து சொன்னாங்க, அதையுமே இன்னும் டேட் வந்து என்ன பண்ணல, சொல்லலை. சரிங்களா? ஒருவேளை மோஸ்ட்லி 90% வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்கு வந்து கவுன்சிலிங் வச்ச பிறகு தான் புதுசாக நியமன ஸ்டாஃபுக்கு வந்து கவுன்சிலிங் இது எல்லாமே வைப்பாங்க. அதுதான் அது அது அப்படி தான் இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்ருக்கு, நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள் யாருமே நியமனம் வந்து என்ன பண்ணல. அதாவது திருப்பி இந்த இயர் போன லாஸ்ட் இயர்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. சரிங்களா? 2023-24 அகடமிக் இயரில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க எல்லாமே ஸ்கூலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டைம் வந்து என்ன பண்ணல, சொல்லலை. அதனால் நமக்கு அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ளஸ் வந்து கவுன்சிலிங் இது எல்லாமே விரைவில் எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு சில கேண்டிடேட்டோட எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான நியூஸ் வந்தால் மற்றவங்களுக்கும் எழுதுனவங்க எல்லாத்துக்குமே சிவி போனவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதுதான் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதனால் சிவி போயிட்டு வந்தாங்க. நீங்கள் ஒரு சில குழப்பத்தில் இந்த மாதிரி இருக்கலாம், கன்ஃபியூஷனில் வருமா இல்லையானா. நிறையா யூடியூப்பில் நிறையா சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விதமாக நிறைய நிறையா சொல்லிகிட்டு இருந்தாங்க, அது அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஸ்கூலில் வந்து போஸ்டிங் போடல. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு, மறுபடியும் எதுக்கு அப்படிங்கிற ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் எல்லாமே பதட்டப்படாமல் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருங்க. கண்டிப்பாக நமக்கான நல்ல நியூஸ் வந்து வரும். அது வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.